இந்த பதிவு எதுக்காகனா, என்னோடய பதிவுகள் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து பார்க்குற நிறைய பேர்த்துக்கு தெரியும், மதுவுக்கும் போதைப் பொருளுக்கும் எதிராக நிறைய பதிவுகளை போட்டிருப்பேன். இப்போ இந்த பதிவுக்கான காரணம், நம்ம விரும்புகிற சமூக மாற்றம், அரசியல் மாற்றம், இந்த பொருளாதார முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது இந்த மதுவும் போதைப் பொருளோட பழக்கமும் சமூகத்தில் ரொம்ப சகஜமாக இருக்குது. இது குறையாத வரைக்கும், இது கட்டுப்படுத்தாத வரைக்கும் இந்த மாற்றங்கள்லாம் ஏற்படுமான்னு கேட்டால் கேள்விக்குரிய விஷயந்தான். சமீபமாக கூட நீங்கள் நியூஸ் சேனல்லையும் சமூக சமூக தளத்துலையும் பார்த்துருப்பீங்க, புளியந்தோப்பில் நகையை திருடிட்டு போன இரண்டு போதை ஆசாமிகளை காவல்துறை அதிகாரிகள் மறித்து விசாரிக்கும் போது போலீஸ் அதிகாரிகளே நெஞ்சிலே உதைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் சிறைச்சாலையில் வச்சு விசாரிக்கும் போது மறுபடியும் அவங்கள்ட்ட சண்டை வளர்த்துருக்காங்க. மேபி இது ஆரம்ப காலகட்டங்கள் தான், இன்னும் பின்விளைவுகள் மோசமாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனக்கு என்ன சந்தேகம் எதுனா, அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் சேஃப் ஜோனில் இருக்கிறதுனால இது பெருசாக கண்டுக்க மாட்டீங்களா என்னன்னு தெரில. மேபி அது உங்களை வந்து ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப தூரம் கிடையாது. இன்னும் புழக்கம் மோசமாக மோசமாக நீங்களும் அந்த விஷயத்தில் பாதிக்கப்படும் போது நடவடிக்கை எடுக்கலான்னு இருந்தீங்கன்னா அது மிகப்பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேபாளத்தில் இப்போ நடக்கிற மாதிரி மேபி இந்த போதைப்பொருள் பழக்கத்தினால நாளைக்கு உங்களுக்கும் ஏதாவது சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குள்ளே சமூகமும் சரி, அக்கறை உள்ள அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் இது சம்மந்தமாக நடவடிக்கைகள் எடுத்து இதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். திரும்ப திரும்ப இதுக்கு எதிராக போகிறதுனால நிறைய பேருக்கு சலிப்பு தட்டுது, இந்த என்னடா ஒரே பதிவை திரும்பி திரும்பி போட்டுக்கிட்டு இருக்காங்கிறதுனால. அதனால தான் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு போதைப் பொருளை கட்டுப்படுத்தினாலே ஓரளவுக்கு நம்ம சமூக முன்னேற்றம் அடையுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. நன்றி, வணக்கம்.